ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மொபைலில் மூணு whatsapp அக்கௌண்ட் நம்ம யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி ரெண்டு whatsapp அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்ட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். தெரியாதவங்க நம்மளுடைய சேனலில் whatsapp பிளேலிஸ்ட்டில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூணு whatsapp அக்கௌண்ட்டு எப்படி ஒரே மொபைலில் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய whatsapp அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நார்மல் whatsapp, அதில் இந்த த்ரீ டாட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே கீழே செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுடைய ப்ரொஃபைல் நேம் இருக்கும், கியூஆர் கோட் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட் அக்கௌண்ட்னு ஒன்று இருக்கும். அந்த ஆட் அக்கௌண்ட் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாப்அப் மெசேஜ் வரும். இதில் அக்ரி அண்ட் கண்டினியூன்னு கொடுத்துக்கோங்க. இப்போ எந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் ஒரு whatsapp அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுமோ அந்த மொபைல் நம்பரை இந்த இடத்துல என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கனெக்ட் ஆகும். நீங்கள் கொடுத்த நம்பர் இன்னொரு whatsapp அக்கௌண்ட்டுக்கு கனெக்ட் ஆகும். இங்கே கனெக்ட் ஆனதுக்கப்புறம் இங்கே எஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை தவறாக இருந்துச்சுன்னா எடிட் பண்ணி நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ கரெக்ட் எஸ் கொடுத்ததுக்கப்புறம் அந்த சிம்முக்கு ஒரு ஓடிபி ஒன்று உங்களுக்கு ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி நீங்கள் என்ட்ரு பண்ண தேவையில்ல, அதுவே டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். டிஃபால்ட்டாக எடுத்ததுக்கப்புறம் லோட் ஆகும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நீங்கள் ஆட் பண்ண நம்பருக்கு ப்ரொஃபைல் பிக்சர் ஏதாவது ஆட் பண்ணுமா அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லை உங்களுடைய நேம் ஏதாவது கொடுக்கணுன்னா கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் இமெயில் அதுக்கு நீங்கள் ஆட் பண்ணுறீங்களா, இல்லை தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை இமெயில் கொடுக்குறதா இருந்தால் கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சு. இப்போ ரெண்டு whatsapp அக்கௌண்ட்டு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இதில் தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? இதன் மூலிமா நம்ம பார்த்துடலாம். இப்போ ஸ்விட்ச் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி அஃபிஷியலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற whatsapp அக்கௌண்ட்டு ஓப்பன் ஆகிடும். மறுபடியும் த்ரீ டாட் கிளிக் பண்ணி ஸ்விட்ச் அக்கௌண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா செகண்டாக அக்கௌண்ட் யூஸ் பண்ணிங்க பார்த்தீங்களா, அது இந்த இடத்துல வந்துடும். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு whatsapp அக்கௌண்ட்டு லிங்க் பண்ணியாச்சு. இப்போ மூணாவதாக whatsapp அக்கௌண்ட்டு எப்படி நம்ம லிங்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வேறு ஒரு மொபைலில் அந்த சிம் போட்டிருப்பீங்க, அந்த மொபைலை எடுத்துக்கோங்க. அந்த மொபைல் எடுத்துகிட்டு whatsapp open பண்ணிக்கோங்க. whatsapp open பண்ணிவிட்டு அதில் த்ரீ டாட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லிங்க்டு டிவைஸ்ன்னு இருக்கும். அந்த லிங்க்டு டிவைஸை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேன் மாதிரி வரும். இப்போ ஆல்ரெடி நீங்கள் பழைய ரெண்டு whatsapp அக்கௌண்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த மொபைலில் க்ரோம் போய்க்கோங்க. க்ரோம் போயிட்டு இங்கே Googleல whatsapp web அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. இங்கே ஃபஸ்ட்டாக இருக்கிற whatsapp web அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் லேண்ட்ஸ்கேப்பில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த கியூஆர் கோடு வியூ ஆகாது. என்ன பண்ணுறீங்கன்னா அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு மேலே தெரியிற த்ரீ த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிட்டு டெஸ்க்டாப்பில் வச்சுக்கோங்க. அதாவது கம்ப்யூட்டர் தெரிகிற மாதிரி, கம்ப்யூட்டரில் எப்படி பார்த்தா தெரியுமோ அந்த மாதிரி, அதுதான் டெஸ்க்டாப்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு கியூஆர் கோடு தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த தேர்டு அந்த இன்னொரு மொபைல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மொபைலில் மூணாவதாக லிங்க் பண்ணக்கூடிய மொபைலை எடுத்துக்கோங்க. அதில் லிங்க்டு டிவைஸ்ன்னு நான் ஒன்று ஸ்கேன் கியூஆர் கோடு மாதிரி ஒன்று வந்திருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து அந்த ஃபஸ்ட்டாக இருக்கிற மொபைலில் ஸ்கேன் பண்ணிக்கோங்க. ஸ்கேன் பண்ணிட்டீங்க அப்படின்னா மூணாவதாக இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் வந்து ஆல்ரெடி நீங்கள் ரெண்டு வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, அதில் மூணாவதாக ஒரு அக்கௌண்ட்டு ஆட் ஆகிடும். சரிங்களா? அப்போ நார்மலாக ஒரு வாட்ஸ்அப் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் ரெண்டு வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ மூணாவதாக அக்கௌண்ட் எப்படி நீங்கள் லிங்க் பண்ண முடியும் அப்படின்னா google போயிட்டு வாட்ஸ்அப் வெப் மூலிமா தான் இங்கே உங்களால் லிங்க் பண்ண முடியும். ஸோ இதன் மூலிமா ஒரு மொபைலில் நீங்கள் மூணு வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணலாம். சரிங்களா? நன்றி.